நம்ம பழைய மாதிரி நம்ம ஊர்ல சந்தோஷமா இருப்போம்.
கௌரிமா,
கௌரி, கௌரிமா, எங்க போறீங்க? வா சின்ராசனு, போய் கௌரிய கூட்டிட்டு வாங்கண்ணே.
சொல்லுமா. மா, கௌரிமா எங்கம்மா போவாங்க? இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க.
டே அசோக், நீ ஒத்துக்கிட்டு தானே இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, அப்புறம் ஏன்டா நல்லா இருக்க?
ஆஹா இல்லண்ணே.
டேய் அசோக், அவசரப்பட்டு ஒத்துக்கிட்டமேனு ஃபீல் பண்றியாடா?
அசோக், உனக்கு துர்கா சத்தியமா செட் ஆக மாட்டா. எல்லாம் முடியட்டும், உனக்கு ஏத்த பொண்ணா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
டேய், எதை வச்சு துர்கா செட் ஆக மாட்டான்னு சொல்ற? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்றதுக்கு படிப்பெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல.
டேய் என்னடா உளர்ற? மன பொருத்தன்றது ரொம்ப முக்கியம். அதுவே இல்லாதவங்க பிரிஞ்சாதான் நல்லது. அசோக்கும் துர்காவும் நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரையும் பிரிச்சு விட போறாங்க. நாம் எதுக்கு மாத்தி மாத்தி பேசி அசோக்க குழப்பணும்? டே அசோக், உனக்கும் துர்காக்குமான லைஃப் முடிவுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையுமே முடிச்சிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வா.
துர்கா, கோர்ட்டு டைவர்ஸ்னு போயிருந்தாலாவது கேஸ ஒரு வருஷத்துக்கு மேல இழுத்திருக்கலாம். அதுக்குள்ள மனசு மாறி அசோக்கும் உன்னை ஏத்துட்டு இருந்திருப்பான். அவசரப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டியே. துர்கா, என் கண்ணை பார்த்து சொல்லு, உன் புருஷனை பிரிஞ்சு போயிடணும்னு நீ மனசார ஆசைப்படுறியா சொல்லு? எனக்கு பதில் சொல்லு துர்கா. அப்புறம் எதுக்காக அவசர அவசரமா இந்த பிரிவுக்கு ஏற்பாடு பண்ண? ஒரு விஷயம் தெரியுமா, மதுமிதாவை அவ புருஷனோட சேர்த்து வச்சு அதனால அசோக்குக்கு பார் கவுன்சில்ல தலைவர் பதவி கிடைச்சிருக்குன்னு அவங்க சொன்னப்பவே அவன் உன் விஷயத்துல தப்பு பண்ணிட்டதா ரொம்பவே ஃபீல் பண்ணான். எதுக்காக இவ்ளோ பிடிவாதம் பிடிக்கிற? கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா அவன் உன்னை மனைவியே ஏத்திருந்திருப்பான்ல.
சின்னையா ஒண்ணு என் மேல இறக்கப்படுவாரு, இல்ல கோவப்பட்டு திட்டுவாரு. மத்தபடி மனைவியா ஏத்துக்குவாருங்கிற நம்பிக்கை இல்ல. அப்படி நம்புறதும் தப்புதான். அதுக்கான தகுதி எனக்கு இல்ல. அதுதான் நிஜமும் கூட.
அவர் பொண்டாட்டியா இல்லாம எதுக்கு அவர் கூட வீட்டுல இருக்கணும்? இனிமேல் அவரு நிச்சயமா நிம்மதியா இருப்பாரு.
அப்போ உன்னோட வாழ்க்கை?
கௌரி இருக்கா, ஏதோ சின்ராசன் இருக்காரு, என் ஊர்க்காரங்க இருக்காங்க, எங்களை காக்குற மாசாணியம்மா இருக்கு. அப்படியே காலத்தை ஓட்டிடுவேன்.
துர்கா, உங்க கல்யாணம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா உனக்கு வேற ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். நீயும் நல்லா இருந்திருப்ப.
நேரமாயிட்டே இருக்கு, தம்பதியை அழைச்சிட்டு வாங்க.
ம். ஆ, காவேரி. ம்.
சரி.
ஆ, வீணா, நீ போய் அசோக்க கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
சரி வாங்க, நீ போலாம்.